நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மின் இணைப்பு எண் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் மின் கட்டணத்துக்கு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த புதிய கட்டண விகிதங்கள் ஜூலை முதல் அமலுக்கு வருவதாக மின்துறை அறிவித்துள்ளது. குறிப்பாக மாநிலத்தில் செயல்பட்டு வரும் பெரிய தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு 3.16% வரை மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு குறிப்பாக அதிக மின்சாரம் பயன்படுத்தும் பெரிய நிறுவனங்கள் மீது மட்டுமே தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. சிறு வணிக நிறுவனங்கள், குறிப்பாக மாதத்திற்கு 500 யூனிட் வரை மின்சாரம் பயன்படுத்துபவர்கள் இந்த கட்டண உயர்விலிருந்து விலக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2.83 கோடி வீட்டு மின் பயனாளர்களுக்கான தற்போதைய கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. வீட்டு மின் இணைப்புகளுக்கான அனைத்து இலவச சலுகைகள் தொடரும் எனவும் மின்துறை விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து மின்துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், மின் கட்டண உயர்வு வீட்டு பயனாளர்களுக்கு அல்ல, எவ்வித மாற்றமும் இல்லாமல் இலவச மின் சலுகைகள் தொடரும், வீண் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே மக்களிடையே நிலவிய குழப்பம் முடிவுக்கு வந்திருப்பதாகவும், தற்பொழுது நிலவுகின்ற மின் கட்டண அமைப்பில் வீடுகள் மீது எந்த சுமையும் விதிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மின் கட்டண உயர்வு அமலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த மின் கட்டண உயர்வு வந்து ஜூலை மாதத்திலிருந்து அமலுக்கு வருவதாக ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் இந்த புதிய மின் கட்டண உயர்வு வீடுகளுக்கு கிடையாது, பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த புதிய மின் கட்டண உயர்வு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வீட்டு இணைப்புகள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எப்பயோ இருக்கிற மாதிரி அதே கட்டணம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கக்கூடிய இலவச மின் இணைப்பு கட்டணமும் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டு இணைப்பு இருக்கிறவங்க யாரும் பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.